எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம சாட்டர்டே சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்னா, நம்மளுக்கு கேப் டவுன் ஆகும், கேப் டவுன் ஆகி அங்கேருந்து நம்ம சொன்ன டார்கெட் கொண்டு போய் ரீச் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கேப் அப் ஆகிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அது என்ன ரீசன்றதை க்ளீனாக போட்டு காமிக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம அது க்ளீனாக ஒர்க் ஆகிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆல்ரெடி இந்த மாதம் 3ஆந்தேதி உங்களுக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் கொடுத்துருப்பேன். அதோட இதுதான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்றது கிளியராக உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அந்த ரிப்போர்ட்டை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கிளியராக உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஓகேவா? வேறு ஒன்றும் இல்லை, பாக்ஸ் தெரியும் நம்மளுக்கு கிளியராக தெரியும். பாக்ஸோட 50% அது 53, 54% 54 பாயிண்ட் வரும். அதே 54 நம்ம இன்றைக்கி கேப்பப் ஆச்சு பார்த்திங்களா, அங்கேருந்து நேற்று முடிஞ்ச ஃப்ரைடே முடிஞ்சதோட வச்சு பார்த்திங்கன்னா க்ளீனாக தெரியும் உங்களுக்கு அந்த 56 பாயிண்ட்டு 54 பாயிண்ட்டு எப்படி கரெக்டாக அக்யூரேட்டாக கொடுத்துருக்காங்கன்றது. சரி, அகைன் இன்னொன்று ஒன்று அதுக்கு மேலேயும் போயிருக்காங்களே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்னொரு இது உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதில் கரெக்டாக உங்களுக்கு 63 பாயிண்ட்டு காமிக்கும். சாரி, அந்த முதல் வச்சு காமிச்சிட்டு 63 பாயிண்ட்டு அந்த பாருங்கள். இப்போ உங்களுக்கு வச்சு காமிக்கிறது வந்து அந்த நம்ம ஃப்ரைடே சொன்னோம் பார்த்திங்களா, அந்த முடித்ததுலேருந்து கீழே வந்து நம்ம 500 பாயிண்ட்டு சொல்லியிருப்போம். நான் ஃபஸ்ட்டு டார்கெட் 500ன்னு சொல்லியிருப்போம். அது வரைக்கும் நீங்கள் வச்சு பாருங்கள், ஒரு 177 பாயிண்ட்டு கொடுத்துருப்பாங்க. சேம் பேட்டர்ன் தான். இன்றைக்கி மார்னிங் எங்கேருந்து கீழே இறங்குனாங்களோ, அதாவது இங்கேருந்து ஒரு ஹை போனாங்களோ, அந்த ஹைலேருந்து கீழே இறங்குனது வரைக்கும் நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு க்ளீனாக தெரியும். அதே 184 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதில் 177 கொடுத்துருப்பாங்க. அதில் 184 184 83 வந்தது. சரியா? அதை நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு க்ளீனாக தெரியும். ஆக்சுவலாக இன்றைக்கி இன்ட்ராடே பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் 3 சான்ஸ் கிடச்சிருக்கும், ட்ரேட் கிடச்சிருக்கும், 3 ட்ரேட் கிடச்சிருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி இன்ட்ராடே நீங்கள் நிஃப்டியில் பார்த்துருந்தீங்கனால உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த 63 பாயிண்ட்டு எப்படி கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆயிருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். அதாவது ஃப்ரைடே முடிஞ்சதுலேருந்து பாக்ஸ் தேரி கான்செப்ட்டுக்கு பாக்ஸோட டாப்புக்கு கொண்டு வந்து வச்சு பாருங்கள், அந்த 63 பாயிண்ட் வரும். இன்றைக்கி காலையில் ஓப்பன் பண்ண இடத்துலேருந்து அப்படியே மேலே கொண்டு போய் பாருங்கள், அதே 63 பாயிண்ட்டு வரும் உங்களுக்கு. சரியா? அதே போல் இங்கேருந்து நம்ம அந்த பாக்ஸோட இது உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். பாக்ஸோட சென்டர் பாயிண்ட் மெஷர்மெண்ட் எடுத்தோம்ல, அதுலேருந்து வச்சு காமிச்சிருக்கேன். அது 54 பாயிண்ட்டுன்றது எப்படி கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆயிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு மேலே இருந்து உங்களுக்கு இன்றைக்கி டே முடிச்சாங்க பார்த்திங்கன்னா லோ, அது வரைக்கும் உங்களுக்கு வச்சு பாருங்கள், கரெக்டாக 184 பாயிண்ட்டு வந்திருக்கும்.
கரெக்டாக பாருங்கள். இப்போ கீழே கொண்டு வரேன் பாருங்கள். இன்றைக்கி லோ முடித்தது வரைக்கும் வச்சு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். 184 and 180 அந்த லெவலில் வந்து நிற்கும். கரெக்டாக நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா ஓகேவா? சரி, அகெயின் வந்து இந்த இடத்துல எதுக்கு சார் திருப்பினாங்க மார்க்கெட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அந்த கேப் தேரி கான்செப்ட் கிளியராக சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன கேப்பாக இருந்தாலும் அந்த கேப்பை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது அந்த எல்லோ கலர் கோடு நான் இன்றைக்கி தான் உங்களுக்கு போட்டிருப்பேன். அந்த மார்க் பண்ணியிருக்கிறது எல்லோ கலர் மார்க் பண்ணியிருக்கிறது இன்றைக்கி தான் ரெண்டுமே மார்க் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு கிளியராக பார்த்தாலே தெரியும். அதே போல் நம்ம 52ல் வச்சு நீங்கள் போட்டு பாருங்கள், கரெக்டாக எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்ம 52ல் எஸ்டர்டே ஸ்டார்ட் பண்ணாங்களா, அதில் வச்சு கீழே கொண்டு வந்து நம்ம பாக்ஸ் தேரி கான்செப்ட்டு தெரியும். பாக்ஸ் தேரியில் வச்சு பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் கீழே அந்த 500 பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 500 பாயிண்டில் வச்சு பார்த்தாலும் சரி, உங்களுக்கு கிளியராக அந்த 75% ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்குது உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே 52ல் நீங்கள் மாற்றி திருப்பி போட்டு பார்த்தாலும் கீழேயும் அதே 75% ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். நீங்கள் உங்களோட மொபைலில் நீங்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளோடது அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது தெரியும். அதே போல் அந்த கேப் தேரியோடது ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த ஒரு பாயிண்ட்டோட லெவல் தான் இன்றைக்கி செகண்ட் உங்களுக்கு ஒரு இன்ட்ராடே லெவல் கிடச்சிருக்கும். கீழே வந்து 75% ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு திருப்பி அகைன் மேலே போனாங்களா, அது எதுக்காக போனாங்க? ஆல்ரெடி கீழே ஒரு எல்லோ கலர் கோடு போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா 2.15 வரும். அந்த 2.15 வந்து நீங்கள் ரெண்டாக பிரிக்கணும்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. அந்த 15 விட்டுருங்க, அந்த 2 ரெண்டுன்னு இருக்குல்ல, ரெண்டை வந்து ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 1 1 வரும். அப்போ 1ன்னா 100 பாயிண்ட்டு. நீங்கள் கரெக்டாக அந்த லோவில் வச்சு அந்த மேலே அந்த முடிச்சிருக்காங்களா ஆஃப்டர்நூனுக்கு மேலே, அது வரைக்கும் நீங்கள் வச்சு பாருங்கள், கரெக்டாக அந்த 125 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஏன் அந்த 25 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அந்த 15 பாயிண்ட்டை நீங்கள் மேலேயும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கீழேயும் சேர்த்துக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். கரெக்டாக அந்த கோட்டில் வச்சு நீங்கள் அளந்து பாருங்கள், உங்களுக்கு க்ளீனாக அதோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். இன்றைக்கி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 3ஆம் தேதி இது நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்றது கிளியராக நான் சொல்லாமலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜாளி கழுகு மாதிரி நீங்கள் பார்க்கணும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் நடந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி, பேங்க் நிஃப்டியில் என்ன சார் நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, பேங்க் நிஃப்டிலையும் சேம் பேட்டர்ன் தான். அதுலேயும் எந்த 52ல் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு கிளியரான விஷயம் உங்களுக்கு புரியும். ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் டவுன் சைடில் தான் இருக்குது. யாரும் அவசரப்பட்டு கால் புக்கிங் எடுத்துறாங்க, கால் சைடு போயிடறாங்க. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் gap down 50%, gap up வந்து 50% இருக்குது. ஸோ நாளைக்கு கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா மந்த் எண்ட் எக்ஸ்பைரி வேறு வருது நிஃப்டியில். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள் நாளைக்கு, ஓகேவா? ஆனால் மேக்ஸிமம் வந்து டவுன் சைடில் தான் கொண்டு வருவாங்க மார்க்கெட்டை. Okay, thank you for வாட்சிங் ஆல்.